ஹாய்டாம்மா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நாள் வீடியோ போடாமல் இருந்தேன்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். கொஞ்சம் பிரச்சனையினால என்னால் போட முடியாமல் போயிடுச்சு. இப்போ நான் இதுக்கு முன்னாடி போட்டுட்டு இருந்த பார்ட்ஸோடைய ஒரு தொடர்ச்சி தான் இது. சரி, நம்ம விஷயத்துக்குள்ளே போகலாம். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். சரி வாங்க விஷயத்துக்குள்ளே போகலாம். அதாவது இந்த காயத்ரின்ற பொண்ணுடைய வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை வந்து அந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டு பக்கத்து வீட்டுக்கு வராங்க. பக்கத்து வீட்டில் வந்து வர்தா புயல்னால அந்த வீடெல்லாம் உடஞ்சி கீழே விழுந்து பெரிய பிரச்சனையாக ரொம்ப ஒரு மோசமான நிலைமையாயிட்டிருக்கான். அப்படி இருக்கும்போது அவங்க பக்கத்து வீட்டில் வந்துட்டு இருக்காங்க. பக்கத்து வீட்டில் வந்து கல் வீடு தான். அப்படி இருக்கும்போது அந்த புயலில் வந்து பூட்டை உடச்சிட்டு வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது, இந்த வீடு உடஞ்சிருச்சு, சரி நம்ம பேசிக்கலாம்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க தானே சொல்லிட்டு ஒரு எமர்ஜென்சி சொல்ல முடியலல்ல, அந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்க பக்கத்து வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அந்த வீட்டில் இருக்கும்போதும் ரொம்பவே ஒரு கஷ்டம், ரொம்ப மோசமான நிலமையில இருந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து நிறைய அவங்க அப்பா ஹெல்ப் பண்ணியிருக்காராம். காயத்ரியுடைய அவங்க அப்பா வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்ச நாளைக்கு வாடகை கொடுக்காம இருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி சூழ்நிலையில வந்து அவங்க பாட்டி தவறிட்டாங்க. அவங்களுக்கு அந்த பொண்ணுக்கு வந்து சில நல்ல விஷயங்கள், நிறைய விஷயங்கள் அவங்க பாட்டி சொல்கிற விஷயத்துல அவளுக்கு நிறைய விஷயங்கள் ரொம்ப பிடிக்குமா. அதுலேயே அவள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீதி, நேர்மை, நியாயமாக இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், ஒரு பொம்பளை பிள்ளை இப்படி தான் இருக்கணுன்ற ஒரு ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்து அவளுக்கு வளர்த்ததா என்கிட்ட சொன்னாங்க. ரொம்பவே நல்ல விஷயம். இந்த காலத்தில் வந்து ஒழுக்கன்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து பெத்த அதாவது அவள் என்ன சொன்னான்னா, எங்கள் அம்மா கூட எனக்கு அப்படி சொல்லித்தரல, எங்கள் அப்பா சொல்லி கொடுத்துருக்காரு, ஆனால் சொல்லித்தர வேண்டியது அம்மா தான், ஆனால் அம்மா கூட எனக்கு சொல்லித்தரல, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட இருந்து நான் நிறைய கற்றுருக்கேன், நல்ல விஷயம். அதே மாதிரி எங்கள் பாட்டி கிட்ட இருந்து நிறைய கற்றுக்கிட்டேன், எங்கள் அப்பா கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னான். அதில் அவங்க சொல்லி கொடுத்த விஷயம் என்னென்னா, அவங்க வந்து படுக்கும்போது ஒரு பெண் பிள்ளைகள் எப்படி படுக்கணும், நம்ம எவ்வளோ வசதியில் இருந்தால் கூட சரி, நம்மளுடைய ஆடை விலகக்கூடாது. அதை வந்து என்ன தூக்கத்தில் என்ன தெரியவா போகுது, இல்லை அது உங்களுக்கு தான் தெரியாது, மற்றவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்களுக்கு ஒரு வேளை தவறாக தோணலாம். அதனால அது ஒரு அடக்கத்தோடு படுக்கணும். படுக்கும்போது திரும்பி படுக்கும்போதும் சரி எப்படி படுக்கணுன்ற விஷயத்தையும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளை காலையில் எப்படி எந்திரிக்கணும், எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், என்னென்ன வேலைகள் செய்யணும், வீட்டை எப்படி சுத்தபத்தமாக வச்சுக்கணும், ஒரு உறவை எப்படி ஒரு அட்ஜஸ்ட் பண்ணணும், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் அவளுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க அவங்க பாட்டி, அம்மா பெத்த பாட்டி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் அம்மா வந்து இதை பற்றி எதுவுமே சொல்லலைன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அப்பா என்ன சொல்லியிருக்காருன்னா, நீதியாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், மற்றவங்க நம்மளுக்கு ஏதாவது செய்கிறாங்க அப்படின்னு எதிர்பார்க்காம ஏதாவது ஒரு ஹெல்ப் கேட்டால் டக்குன்னு நம்ம செஞ்சிடணும், அதை எதையும் ஒரு எதிர்பார்த்து செய்யறதுக்கு பேர் ஹெல்ப் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் முன்னாடி வீடியோவில் கூட நான் நிறைய ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன். நம்ம வந்து ஒரு உதவி, நான் உதவி பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்கன்னாலே அதை வந்து எப்படின்னா எதையும் எதிர்பார்க்காம அவங்க செஞ்சுருக்கணும், அப்போ தான் அதுக்கு பேர் வந்து உதவி.
அதை எதிர்பார்த்து அவங்க செஞ்சிருந்தாங்கன்னா அதுக்கு பேர் உதவியே கிடையாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு மொய் எடுத்துகிட்டு போய் எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கல்யாணத்தில் அவங்களால ஒரு கால் சவரம் முடியுது, எழுதுறாங்க. பதிலுக்கு உங்களால் கால் சவரம் முடியுது, நீங்கள் எழுதலை, முடிஞ்சு நீங்கள் எழுதலைன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து ஒரு குறையாக சொல்லுவாங்க. இப்போ வந்து அவங்களால ஏன் வசதி இல்லையா, ஏன் செஞ்சுருக்கலாமே, நாங்கள் கால் சவரம் செஞ்சோம், இல்லை நாங்கள் அரை சவரம் செஞ்சோம், நாங்கள் ஒரு சவரம் செஞ்சோம், பதிலுக்கு அவங்க செய்யலை, நாங்கள் அன்றைக்கி ஹெல்ப் பண்ணோம்ல அப்படின்னு சொல்கிறது வந்து அது ஒரு பெருமையாக அவங்க பேசிக்கிறதுக்காக செஞ்சாங்க. அது பேர் உதவியே கிடையாது. இன்னும் நிறைய விஷயங்கள்ல இது வந்து சும்மா இதுக்கு வந்து இது கூட சொல்லி காட்டலாம்னு வச்சுக்கோங்களேன். மற்ற விஷயங்களை ஏதாவது ஒரு உதவி செய்கிறாங்கன்னா அந்த உதவியை அவங்களே சொல்லி காட்டக்கூடாது. ஏன்னா உதவி செஞ்சால் எதையும் எதிர்பார்க்காம செய்யறதுக்கு பேர் தான் உதவி, நான் கூட சொல்லியிருப்பேன். சரி, நம்ம வாங்க விஷயத்துக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து